ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் என்பதில் வன்னியர் சங்கம் ஒன்பது ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்தை நடத்தினார். ஒன்பது ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்களை நடத்தினார். ரயில் மறியல், சாலை மறியல், பட்டநாமம், தூக்கு கயிறு, என்ன எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கன்னு கொடுக்கல. ஒருவேளை அப்போ கொடுத்துருந்தாங்கன்னா கட்சி தொடங்குவதற்கு நமக்கு அவசியமே கிடையாது. கட்சி எதுக்கு நம்ம தொடங்குறோம்? நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது. அச்சா ஐயா கட்சி தொடங்கி இருக்க மாட்டார். கட்சி தொடங்குவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம், அடுத்தது சாமூசா சமூக முன்னேற்ற சங்கம், மூணாவது தான் கட்சி தொடங்குறார். ஏன்? சரி, உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஆனா இவங்க அதை கொடுக்கல. பிறகு சரி நம்ம ஒரு கட்சி தொடங்கி நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் நியாயமா நம்ம கொடுப்போம். அந்த நோக்கத்துக்கு தான் எண்பத்தி ஒன்பதுல ஐயா கட்சி தொடங்கினார். இன்னைக்கு கூட எனக்கு முன்பு பேசினாங்க, நம்முடைய லட்சியம் என்ன, அன்புமணி முதலமைச்சர் ஆகணும்னு. அது இல்லை, நம்ம லட்சியம் என்ன? இந்த சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு வரணும், சமுதாயம் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும். தமிழ்நாட்டை தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும். அதான் லட்சியம். தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறணும், அதான் லட்சியம். அது எப்படி நடக்கும்? நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் நடக்கும். இல்லை நம்ம சங்கமா வச்சிருந்துருக்கலாம். வன்னிய சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு கொடுங்க ஐயா, ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும், கடிதம் கொடுக்க முடியும், பெட்டிஷன் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். கட்சி பிறகு தொடங்கிய பிறகுதான் சட்டமன்றத்தில் போய் பேச முடியுது, போய் கேட்க முடியுது. அதனால்தான் கட்சி தொடங்கி இதற்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்ன வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா?